அப்பாவை தான் மிஸ் பண்றேன். இந்த கணவர் சொல்லுங்க பாப்போம். புரத்தி பண்ண இயலாது.
சொல்றீங்க.
இது வந்து கெஸ் பண்ற அளவுக்கு இல்லையப்பன். எல்லாரும் என்னில பாசம்தான். இது வந்து எந்த மூன்றாவது மகள் இந்த புருஷனா இருக்கலாம், மருமகன்.
ரெண்டாவது வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நாங்க எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்ல இருந்து வாரோம். உங்களுக்கு இன்னைக்கு எத்தனையாவது பேர்த்டே?
எழுபதாவது
எழுபதாவது பேர்த்டே. என்ன என்ன பேர் அம்மாக்கு?
மோகனராணி.
சரி, உங்களுடைய எழுபதாவது பர்த்டே வந்து சர்ப்ரைஸா கொண்டாடுறாங்க என்ன? சரி, இந்த சர்ப்ரைஸான நேரத்துல உங்களுக்கு சர்ப்ரைஸா கிஃப்ட் கூட வந்திருக்குது நிறைய. யார் அனுப்பி இருப்பாங்க உங்களுக்காக?
எனக்கு கனடாவிலே ஒரு அக்கா இருக்கிறா,
ஓகே, அக்காண்ட பேர் ஜெயமணியா?
ஜெயமணி.
வேற யார் அனுப்பி இருக்கலாம்?
வேற ஸ்ரீலங்காவில் எனக்கு ஒரு பேரன் இருக்கிறார்,
பேர் என்ன பேர்?
ஜவசன்.
ஜதுசனா. வேற யாரா இருக்கலாம்?
மற்றது அஜந்தன்,
அஜந்தன் எங்க இருக்கிறாங்க?
அவையும் வவுனியாவில் இருக்கிறான்.
வவுனியாவா? உம் வேற யாரா இருக்கலாம்?
இதைத்தான் நான் கெஸ் பண்றேன்.
ஒரு சில பேரை சொல்லிட்டு போறீங்க. சரி, இந்த இடத்துல இருக்கிறாங்களா இருந்தா யாரா இருக்கும்?
இந்த இடத்துல
யோசிக்க தோணும் இல்லையா?
இந்த
சரி, ரொம்பவே குழம்புறீங்க. உங்களுக்கு வந்திருக்கிற முதலாவது கிஃப்ட பார்ப்போம். இந்த புனிதமான நாள்ல உங்களுக்காக புலவு பொக்கே வந்திருக்குது. லப்பாண்டிருந்து வாங்கி கொள்ளுங்க.
thank you,
நல்ல ஒரு இனிமையான தருணத்தை புலவு பொக்கே கொடுத்து ஆரம்பிக்கிறாங்க.
நன்றி.
இப்ப சொல்லுங்க, யார் அனுப்பி இருப்பாங்க? பேர் என்ன சொல்லிட்டீங்க, உங்களோட சகோதரத்தை சொல்லிட்டீங்க, இன்னும் நிறைய உறவு இருக்குது. உங்களுக்காக பார்த்து பார்த்து உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி அனுப்பி இருக்காங்க. தனி ஒரு ஆள்கிட்ட இருந்தும் வந்திருக்கலாம், சில வேளை ஒரு சிலர் சேர்ந்து கூட இந்த கிஃப்டை அனுப்பி இருக்கலாம்.
சுவிஸ்ல இருந்து எனக்கு ஒரு பிராமகள் இருக்கிறார், குணேஸ்வரி.
அவங்கள்ட பேர்
குணேஸ்வரி.
இல்லையே.
ஜெர்மனில இருந்து எங்களோட ராமகன் பாக்கியாக்கள் இருக்கிறார்.
ஒட்டுமொத்தமா இப்ப எல்லாரையும் சொல்ல வலிக்கிட்டீங்க. ஒருத்தரும் கோவிக்க கூடாதுன்னு சொல்லி யோசிக்கிறீங்க போல.
ஓ
ஆனா இந்த கிஃப்ட் அனுப்பினாக்க உங்களை சந்தோஷப்படுத்தணும், உங்களுக்கான வாழ்த்தை வந்து வித்தியாசமா வெளிப்படுத்தணும் தான் அனுப்பி இருக்கிறாங்க.
ம்
சரி, தொடர்ச்சியா உங்கள்கிட்ட வந்திருக்கிற ரெண்டாவது கிஃப்டை மிக்கில இருந்து வாங்கி கொள்ளுங்க.
நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழணும்னு சொல்லி உங்களுக்காக ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட் வந்திருக்குது. யார் அனுப்பியிருப்பாங்க?
மூத்த மருமகனா இருக்கலாம்.
மூத்த மருமகனா?
மருமகன்
அவங்களோட பேர் கேதிசா.
கேதிஸ்
என்ன மகளை சொல்லாம மருமகனை சொல்றீங்க? மகளை விட மருமகன்ல பாசம் கூட போல
ரசா கே ரசா ரசா கேதிஸ்.
இல்லையே. மரு மகளை விட மருமகன்ல பாசம் கூடிட்டுது. ஆனா அவங்ககிட்ட இருந்து வேற இல்லையே. சரி, தொடர்ச்சியா அவங்களுக்கு வந்திருக்க மூன்றாவது கிஃப்ட லப்பாண்ட இருந்து வாங்கி கொள்ளுங்க.
ஆ சரி சரி.
என்னவா இருக்கும்?
சாரி.
சாரியா? என்ன எல்லாரும் பார்த்தோன்னு சாரின்னு சொல்றீங்க. சாரின்னா ரொம்ப விருப்பமா?
விருப்பம் என்ன, அது அன்பளிப்பா தந்தது எதிலும் வேர்த்தானே.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. சரி, நீங்க சொன்ன மாதிரி சாரி வந்திருக்குது. உங்களுக்கு உரிமையா சாரி எடுத்து அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
சாலு
சாதுவா? யார் அவங்க?
சாலு இந்த இரண்டாவது மகளா இருக்கலாம்.
ரெண்டாவது மகள். சரி, மூத்த மருமகன் போய் இப்ப ரெண்டாவது மகள்கிட்ட வந்துட்டீங்க.
ஓ,
ஆனா அவங்ககிட்ட இருந்து வேற இல்லையே.
பிள்ளைகள் மூன்று பேரும் எனக்கு கிஃப்ட் தான்.
சரி, பிள்ளைகள் மூணு பேரும் பரிசு பொருட்கள் தான். ஆனா அப்படி இருந்த இந்த சர்ப்ரைஸா பர்த்டேல கிஃப்ட் தரணும்னு சொல்லி யாரோ விரும்பி இருக்கிறாங்க. பிள்ளைகளை தாண்டியும் இன்னொரு ஆள் விரும்பி இருக்குது.
இந்த நி நிகழ்ச்சியே செய்கிற பிள்ளைகள் தான் செய்யணும். இந்த விழாவை சிறப்பித்ததும் பிள்ளைகள் தான். நான் நினைக்கவில்லை, அதை அதுதான் இதெல்லாம் செய்து விட்டிருக்கிறோம்.
சரி சரி, உங்களை மகளு மகிழ்விக்கணும்ன்றது விரும்பி அவங்க அதே நேரத்துல உங்களோட கூட இருக்கக்கூடிய உறவு தான் உங்களை கிஃப்ட் கொடுத்து வாழ்த்தணும்னு சொல்லி விரும்பி இருக்கிறாங்க.
ஆனபடியா
சரி, தொடர்ச்சியா அடுத்த கிஃப்டை லப்பாட்டேந்தே வாங்கி கொள்ளுங்க. நீங்க நோய் நொடி இல்லாம இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு தேவையான நெஸ்டமோட் சஸ்டோயன் எல்லாம் சேர்த்து அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க, யார் அனுப்பி இருப்பாங்க?
இது வந்து தீபாவா இருக்கலாம். தீபா
தீபான்றது யாரு?
தீபா
என்ன முறை?
எனக்கு அவரும் ஒரு மருமகன் தான்.
மருமகனா? என்ன நீங்க இந்த கிஃப்ட் அனுப்பினாலே கிட்டவே வரல. உங்களுக்கான கிஃப்ட் முடிஞ்சு கொண்டு போகுது.
முறை பேர்
சரியா நீங்க அவங்கள சொல்லாட்டா இவ்வளவு கிஃப்டையும் நாங்க திருப்பி எடுத்துட்டு போயிடுவோம்.
இல்லாட்டி துச.
உங்களுக்காக ஒரு குழு ஒன்று தாரம். இந்த கிஃப்ட் வந்து பிரான்சுக்குள்ள இருந்து வந்திருக்குது.
ஓ
உங்களுக்கு மிக நெருக்கமான உறவு முறையில இருந்து வந்திருக்குது.
ஆ
ஒரு சிலர் சேர்ந்து அனுப்பி இருக்கிறாங்க, அதையும் சொல்லிக் கொள்றாங்க. தனி ஒரு ஆள் சேர்ந்து வேற இல்லை, இன்னொரு ஆள் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்குது. அந்த ரெண்டு பேரும் உங்களுக்கு மிக நெருக்கமான ஆட்கள், மிக முக்கியமான உறவு முறை.
சரி, ரொம்ப
எல்லாரும் பார்க்க போனா உறவுகள் தான். ஒருவருக்கு ஒருவர் ஏற்றத்தாழ்வு இல்லை.
எல்லாருக்காகவும் விட்டு கொடுக்காம கதைக்கிறீங்க. எல்லாரும் பாசம் வச்சிருக்காங்கன்னா ஆனா இவங்க வித்தியாசமா தங்களுடைய அன்பை வெளிப்படுத்த விரும்பி இருக்கிறாங்க. சரி, தொடர்ச்சியா அவங்களுக்கு வந்திருக்க அடுத்த கிஃப்ட மிக்கிட்ட இருந்து வாங்கி கொள்ளுங்க.
நிறைய வந்திருக்கு எனக்கு போதும் போதும் என்ன இதுவும் சாரியா தான் இருக்கு.
என்னவா இருக்கும் இது? இது என்னவா இருக்கும்? சாரி தானா? சாரியில ரொம்ப விருப்பம் போல. சரி, ஓபன் பண்ணி பாருங்க.
இல்லை இல்லை சாரி. ஓகே,
சரி, உங்களுக்காக ரெண்டாவது சாரி வந்திருக்குது.
இது வந்து எந்த மூன்றாவது மகள் இந்த புருஷனா இருக்கலாம், மருமகன் சுரேன்.
ரெண்டாவது யார் அவங்க?
சுரேன் சுரேன் இல்ல, பிள்ளைகள் எல்லாரும் ஒன்றுதான்.
சுரேனா? ஏன் கடைசி அவர்கிட்ட வந்துட்டீங்க எல்லாரும்?
ஆனா சுரேனா
ஆனா பிள்ளைகள்ட்ட இருந்து வேற இல்லையே, பிள்ளைகள்ட்டயோ உங்க மருமகன்கிட்டயோ இருந்து வேற இல்லை, இது வெளியாக்கிட்ட தான் வந்திருக்குது.
இது மருமகன். அப்ப ஸ்ரீலங்காவில இருந்து ஜீவகியா
யாரா இருக்கும்? யார சொல்றீங்க?
நான் அவர் சிவநாதன் செல்வரத்னம் எனக்கு பராமகன், என்ற மனுஷன் அண்ணன் மகன்.
யார் அவர்? பிராமகனா? கடைசியா எல்லாரையும் சொல்லி, மகனை சொல்லி, மருமகனை சொல்லி, உங்க சகோதரங்களை சொல்லி, பேரன் பேத்திய சொல்லி, இப்ப பிராமகன்ட்ட வந்துட்டீங்க அப்படியா?
ஆ,
சரி, உங்களுக்காக லாஸ்டா வந்திருக்கிற கிஃப்டை பார்ப்போம்.
ஒருவரையும் விட்டு கொடுக்க வேணும்.
அந்த கிஃப்டை பார்த்துட்டு யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி ஃபைனலா பார்க்கலாம். இந்த கிஃப்ட்ல என்ன இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறீங்க?
குடும்ப போட்டோவா இருக்கலாம்.
சரி, போட்டோன்றது நார்மலா தெரியும் எல்லாருக்குமே. என்ன போட்டோ இருக்கும்?
அம்மா அப்பா, சித்தி சித்தப்பா.
அம்மா அப்பாவா? சித்தி சித்தப்பா வேற. சரி, உங்கண்ட லைஃப்ல நீங்க ரொம்பவே மிஸ் பண்றது யாரு?
ரொம்பவே மிஸ் பண்றேன். அப்பாவை தான் மிஸ் பண்றேன்.
யாரப்பா?
என்ற கணவர்
சரி, போட்டோ வாங்கி பாருங்க. அந்த போட்டோல என்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். இந்த போட்டோவை பாக்குறதுக்கு முதல்ல இந்த கிஃப்ட் வந்து ரெண்டு பேர்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு சொல்லி இருக்கிறோம். அந்த ரெண்டு பேரும் யாருன்னு கடைசியா சொல்லுங்க. அதுக்கு அப்புறம் இந்த போட்டோவை நாங்க உங்களுக்காக காட்டுறோம். உங்களுக்குரிய கடைசி சந்தர்ப்பம். அந்த ரெண்டு பேர் யாருன்னு சொல்லுங்க.
என்ற மூன்று பிள்ளைகளையும் தான் நான் நினைக்கிறேன்.
மூன்று பிள்ளைகள் தானே? ஆனா அப்படி சொல்லக்கூடாது.
ஓ, மருமக்களும்
ரெண்டு நபர்கிட்ட இருந்து வந்திருக்கு. ரெண்டு பேர்ட்ட பேரை சொல்லுங்க. இல்லாட்டா நான் இவ்வளவு கிஃப்டையும் வந்து ரிட்டர்ன் எடுத்துட்டு போயிடுவோம்.
சிவநாதன், சுரேந்திரன் அப்படியே இருக்கலாம்.
வேற யாரா இருக்கலாம். சரி, எதுக்கும் மிக்கிட்ட இருந்து போட்டோ முதல்ல வாங்கி பாருங்க.
கேதீசன் சுரேந்திரன் வேலியா தான்.
என்ன போட்டோ வந்திருக்குது?
Thank you very much. என்ற கடைசி பிள்ளைகளின் ஃபேமிலி போட்டோ. அம்மா அப்பா
ஃபேமிலி போட்டோ வந்த உடனே நீங்க அவங்கள சொல்லக்கூடாது.
அப்பா அம்மா நிக்கணும்,
சிலர் அவங்கள்ட்ட ஃபேமிலி போட்டோவை வேற யாரும் கூட அனுப்பி இருக்கலாம் தானே இல்லையா?
வேறு யாரும் வர்ற அளவுக்கு இல்லை.
இந்த போட்டோ வேற அவங்கள்ட்ட ஃபேமிலியில வேற யாருக்கிட்டையும் கூட இருந்திருக்கு. உங்களை குழப்புறதுக்காக அவங்கள்ட்ட போட்டோவை உங்கள்ட்ட அனுப்பி இருக்கலாம். எப்படி இருந்தாலும் உங்களுடைய கணவரை உங்களோட இணைச்சு அனுப்பி இருக்கிறாங்க. நீங்க ரொம்பவே மிஸ் பண்ணக்கூடிய, நீங்க அப்பான்னு சொல்லி அழைக்கக்கூடிய உங்களுடைய பாசமிகுந்த கணவரை இந்த போட்டோவில உங்களுக்கு இணைச்சு அனுப்பி இருக்கிறாங்க. சோ யாரா இருக்கும்? கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். கிஃப்டை மிஸ் பண்ண போறீங்களா?
ஆ ஜதுவா தான் இருக்கலாம் நான் நினைக்கிறேன். யதுசன் இல்லாது செல்வரத்னம், சிவநாதன், லங்கநாதன், அந்த எல்லா பிள்ளைகளும் எனக்கு ஒன்றுதான் ஐயா.
ஓகே, கிட்டத்தட்ட எல்லாரையுமே சொல்றீங்க.
புரத்தி பண்ண இயலாது. இது வந்து கெஸ் பண்ற அளவுக்கு இல்லையப்பன். எல்லாரும் என்னில பாசம்தான்.
சரி, உங்களுக்காக இந்த இவ்வளவு கிஃப்டையும் யார் அனுப்பினாங்கன்னு சொல்லி பாப்போமா?
ஆ ஆ
சொல்லாம போயிடட்டுமா?
சொல்லுங்க பாப்போம்.
ஆனா சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்களே, சரியா கண்டுபிடிக்காட்டா?
சந்தோஷம். ஆ சிவநாதன், சுரே சுரேந்தான்,
சரி, உங்களுக்காக இவ்வளவு கிஃப்டையும் வந்து உங்களுடைய மருமகன் சுரேனும் அதோட சேர்ந்து உங்களுடைய புறாமகன் சிவனும் தான் இந்த கிஃப்ட் அனுப்பி இருக்காங்க.
சிவநாதன். நான் சொன்னனே அதுதான். எங்க மேடைக்கு வரவும் தயவு செய்து எங்கோ நிறைஞ்ச ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். எங்க சிவநாதன் வாழ்த்துக்கள், பாட்டுகள் போட்டோம் ஐயா. சந்தோஷம் ஐயா, நீ இவ்வளவு சித்தப்பாக்காக செய்திருக்கிறாய். சரி சரி,
சரி, உங்களுக்காக உங்களுடைய மருமகனும் உங்களுடைய பிராமகனும் சர்ப்ரைஸா கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. தன்னுடைய அம்மாவுக்கு நிகரா உங்களை மதிச்சு உங்களுடைய மருமகனும் அதே மாதிரி உங்களுடைய பிராமகனும் இந்த கிஃப்ட் அனுப்பி இருக்காங்க. எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு வரும்னு சொல்லி?
எதிர்பார்க்கவில்லை.
சந்தோஷமா?
சந்தோஷம்,
அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த தருணத்துல?
நிறைவான நன்றி, ஆசீர்வாதமான வாழ்த்துக்கள்.
இந்த கிஃப்ட உங்களுடைய மருமகன் அனுப்புறது உங்களோட மகளுக்கே சர்ப்ரைஸ் ஆயிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட சேர்ந்து சொல்லி சொல்லி செஞ்சாரு. காலமா கூட மெசேஜ் போட்டாரு, தான் இனி கதைக்கவே மாட்டேன், இந்த கிஃப்டை கொண்டு வந்து இந்த இடத்துல சேர்த்துடுங்கன்னு சொல்லி. அதே மாதிரி உங்களுடைய பிராமகனும் சிவனும் இந்த கிஃப்டை உங்களுக்கு கொண்டு செஞ்சிருக்கிறாங்க. எனவே நீங்க இருக்கிற இந்த மகிழ்வான குடும்பத்தோட நெடிய காலம் நீடூழி வாழணும்னு சொல்லி வாழ்த்துறதோட இந்த பிறந்த நாள்ல இருக்கிற மகிழ்வோட இந்த பிறந்த நாளை இனிதாக கொண்டாடணும்னு சொல்லி உங்களுடைய மருமகன் சார்பாகவும் பிரமா மகன் சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் லப்பா சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. Very very.